மட்டுமல்ல, அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட பல அமைச்சர்கள் பல முறை குறுக்கீடு செய்தார்கள். பாஜக எம்பிக்களும் தொடர்ந்து ராகுல் காந்தியினுடைய பேச்சுக்கு இடையே பல முறை அதற்கு தடை போடும் விதமாக குறுக்கீடுகளை செய்தது குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் ராகுல் காந்தி தான் சொல்ல வந்த, பேச வந்த அனைத்து அம்சங்களையும் பேசி முடித்தது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக நீட் முறைகேடு, அதே போன்று அக்னிவீர் திட்டம், விவசாயிகளுக்கு ஆதரவு விலை வழங்காதது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை வந்து அவர் எழுப்பி பேசினார். அதே போன்று பாஜகவும் ஆர் எஸ் எஸ் திட்டமிட்டு என்னென்ன செயல்களை வந்து செய்து வருகிறது, பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாக செயல்படுவது, தேர்தல் நேரங்களில் என்னென்ன பிரச்சனைகளை செய்தார்கள் என்பது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் குறித்து நேற்றைய தினம் ராகுல் காந்தி பேசினார். குறிப்பாக அவர் நேற்றைய தினம் பேசாமல் விட்ட பகுதி எதுவும் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு அனைத்து அம்சங்களையும் அவர் குறிப்பிட்டு பேசியிருந்தார். இந்த பேச்சுதான் பாஜகவை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. பல முறை அவர்கள் முயன்றும் ராகுல் காந்தியினுடைய பேச்சுக்கு தடை போட முடியாத ஒரு சூழ்நிலை எழுந்தது. இதனைத் தொடர்ந்து ராகுல் காந்தி பேசி முடித்தவுடன் அமைச்சர் அமித்ஷா, அதே போன்று பூபேந்தர் ஹூடா, மேலும் கிரண் ரிஜிஜு ஆகிய அமைச்சர்கள் சபாநாயகரை அவருடைய அறையில் சென்று சந்தித்தனர். அப்போது ராகுல் காந்தியின் பேச்சு குறித்து சில புகார்களை அவர்கள் தெரிவித்தார்கள். ராகுல் காந்தி உரை என்பது சபாநாயகரை அவமதிக்கும் விதத்தில் இருந்தது. பல உண்மைக்கு மாறான தகவல்களை அவர் தெரிவித்திருக்கிறார். இது அவையை அவமதிக்கும் செயல் என்று சபாநாயகர் அவர்கள் புகார்களை எழுப்பினார்கள். இதனைத் தொடர்ந்து சில அமைச்சர்கள் செய்தியாளர்களை சந்தித்தும் ராகுல் காந்தியினுடைய பேச்சு குறித்து புகார்களை தெரிவித்தார்கள். இந்த நிலையில் தற்போது மக்களவை இணையதளத்தில் ராகுல் காந்தியினுடைய முழு உரை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் பதினோரு இடங்களில் அவை குறிப்பிலிருந்து நீக்கம் செய்திருக்கிறார்கள் அவருடைய பேச்சை. குறிப்பாக பல முக்கிய அம்சங்களில் ராகுல் காந்தி பேசிய இடங்களிலிருந்து பதினோரு இடங்கள் தற்போது நீக்கப்பட்டிருக்கின்றன. அவை குறிப்பிலிருந்து அவை நீக்கப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.